திருச்சிற்றம்பலம். பாடல் 7. அன்னே இவையும் சிலவோ பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இருஞ்சீரான் சின்னங்கள் கேட்ப சிவனென்றே வாய் திறப்பாய் தென்னா என்ன முன்னம் தீசேர் மெழுகு ஒப்பாய் என்னானை என்னரையன் இன்னமுதென்றெல்லோமும் சொன்னோம் கேள்வெவ்வேறாய் இன்னம் துயிலுதியோ வண்ணெஞ்ச பேதையர் போல் வாழா கிடத்தியால் என்னே துயிலின் பரிசேலூர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: எழுப்ப வந்த அக்கன்னியர்களின் உரை. தாயே, உனது சிறப்பு தன்மைகளில் இந்த தூக்கமும் ஒன்றோ? தேவர்களால் சிந்திப்பதற்கும் அரியவன் என்றும் மிகுந்த புகழுடையவன் என்றும் சிவனுக்கு உரிய திருச்சின்னங்களான திருநீறு, ருத்ராட்சம், மேலும் அவரது இசைக்கருவிகளின் ஒலிகளும் பார்த்தாலோ அல்லது கேட்டாலோ சிவசிவ என்பாயே, அப்படிப்பட்ட இறைவனை நாங்கள் தென்னாடுடைய சிவனே போற்றி என சொல்லும் பொழுது தீயில் பட்ட மெழுகை போல உருகி உணர்ச்சியின் வயப்படுவாயே. அந்த சிவன் எனக்கு உரியவன், என் தலைவன், இனிய அமுதம் போன்றவன் என்றெல்லாம் நாங்கள் புகழ்கின்றோம். இதையெல்லாம் கேட்டும் இன்று உன் உறக்கத்துக்கு காரணம் என்ன? பெண்ணே, பெண்களின் நெஞ்சம் இறுகி போனதாக இருக்கக்கூடாது. ஆனால் நீயோ நாங்கள் இவ்வளவு தூரம் சொல்லியும் இன்னும் எழாமல் இருக்கின்றாய். அந்த தூக்கத்தை நீ என்ன ஒரு பரிசாக கருதுகிறாயோ என்று வினவியபடி உரையாடுகின்றனர்.
அடுத்து இப்பாடலில் ஒரு சில சொற்களுக்கு பொருளை பார்ப்போம். அன்னே தாயை போன்றவளே, இவையும் சிலவோ வீடுதோறும் செல்வதும் உறங்குவோரை எழுப்புதலும் ஆகிய இவை எங்கள் கடமைகளுள் சில போலும். பல அமரர் பல தேவர்கள் உன்னற்கு அறியான் நினைத்ததற்கு அரியவனும் ஒருவன் ஒப்பற்றவனும் இருஞ்சீரான் மிக்க புகழுடையவனாகிய பரம்பொருளின் சின்னங்கள் கேட்ப, அதாவது சிவபெருமானுக்குரிய அடையாளங்களை கேட்கும் தோறும் பார்க்கும் பொழுதும் சிவன் என்றே வாய் திறப்பாய், சிவா என்று சொல்லிக்கொண்டே நினது வாயை திறப்பாய். தென்னா தென்னவனே என்னா முன்னம் என்று கூறி முடிப்பதற்குள் தீசேர் மெழுகு ஒப்பாய், நெருப்பின் இடைப்பட்ட மெழுகு போல உருகுவாய். என்னானை எனது தந்தை, என் அரையன், எனது தலைவன், இன் அமுது இனிமை பயக்கும் அமிழ்தானவன் என்று எல்லோரும் வெவ்வேறாய் சொன்னோம் கேள் என்று இவ்வாறு எல்லோரும் சேர்ந்தும் தனித்தனியாகவும் கூறினோம், அவற்றை கேட்பாயாக. இன்னம் துயிலுதியோ யாங்கள் இத்துணை சொல்லிக் கேட்டும் உறங்குகின்றாயோ? வன்னெஞ்ச பேதையர் போல் வலிய நெஞ்சினை உடைய அறிவிலிகளைப் போல வாளா வீணாக கிடத்தியால் படுத்து அசைவற்று உறங்குகின்றனை ஆதலின் என்னே துயிலின் பரிசு, அதாவது நினது உறக்கத்தை என்னவென்று சொல்வது என்று அக்கன்னியர்கள் துயிலும் அக்கன்னியை நோக்கி கூறுகின்றனர். இதுவே இப்பாடலின் பொருளாகும். திருச்சிற்றம்பலம்.